அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவரும் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு, மேலும் இந்த இடத்தில் இந்த தருணத்தில் எப்படி இறைவன் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ அதுபோன்று நாளை மறுமையில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் சஹாபாக்களோடும் சஹாபிய பெண்மணிகளோடும் நம் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இணை வைப்பே வேறறுத்த இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் என்கிற மிக முக்கியமான ஒரு தலைப்பு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை படைத்து ஒரு மனிதன் என்று சொன்னால் எப்படி வாழ வேண்டும், எந்த அடிப்படையில் அவனுடைய வாழ்க்கை அமைத்து கொள்ள வேண்டும் என்கிற எல்லா செய்திகளையும் அவனுடைய புத்தகமல் திருமறை குர்ஆன் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் மூலமாகவும் போதனைகள் மூலமாகவும் நமக்கு இறைவன் மிக தெளிவாக சொல்லித் தருகின்றான். அந்த அடிப்படையிலே இணை வைப்பை வேறெடுத்தல், இணை வைத்தல், ஏகத்துவம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டவுடன் நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய பிரபலமான ஒரு நபர், ஒரு தலைவர், ஒரு நபி நம்மளுடைய தலைவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சிறப்பிக்கப்பட்டார்கள்? ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட்டார்கள்? ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இத்தனை நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியதற்கு பிறகும் எந்த நபிமார்களுக்கும் கொடுக்காத ஒரு அந்தஸ்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் கொடுத்தான்? இத்தஹத இப்ராஹிம ஹலீஃபா, இப்ராஹிமை அல்லாஹ் தன் தோழனாக ஏற்றுக்கொண்டான். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு! இப்படிப்பட்ட சிறப்பை கொடுப்பதற்கு காரணம் என்ன? இவ்வளவுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிறப்பா? மேலும் இந்த இனிய மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு சொந்தக்காரர் என்கிறான் இறைவன் தன்னுடைய திருமறை குரானிலே. இப்படி இறைவன் தன்னுடைய திருமறை குரானிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரர் என்று பேசுவதற்கு காரணம் என்ன? இது மட்டும் தானா? மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே பேசுகின்றான். இவர் ஒரு நபர் கிடையாது, இவர் ஒரு சமூகம் என்கிறான் இறைவன். இந்த ஊர்ல எத்தனை இஸ்லாமியர்கள் இருப்போம், இந்த தமிழ்நாட்டில் எத்தனை இஸ்லாமியர் இருப்போம், இந்த உலகத்துல இதையெல்லாம் சேர்த்தாலும் இப்ராஹிம் நபியுடன் கம்பேர் பண்ண முடியாது, ஒப்பிட்டு பார்க்காத அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபர் கிடையாது, ஒரு சமூகம் என்கிறான். இப்படி சொல்வதற்கு காரணம் என்ன?
இப்படியெல்லாம் இறைவன் சொல்வதற்கு காரணம் என்ன என்று திருமறை குர்ஆனை புரட்டி பார்த்தால் திருமறை குர்ஆன் பேசுகிறது. இறைவனுக்கு நிகராக அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனுக்கு நிகராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாரையும் வைத்ததில்லை. இறைவன் ஒருவன் தான், லா இல்லை இலாஹா இல்லல்லா, வணங்குவதற்கு தகுதியானவன் படைத்த இறைவனை தவிர வேற யாரும் இல்லை என்கிற அந்த சத்திய கொள்கையிலே உறுதியாக இருந்தார்கள் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு மிக தெளிவாக பேசி காட்டுகின்றது. ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சிறப்பித்தார்கள்? இணை வைப்பை எடுக்க வேண்டிய இடத்தில் வேரோடு பிடுங்கி எடுத்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரச்சாரத்தை சிந்தித்து பாருங்கள், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சிறு வயதிலேயே பிரச்சாரத்தை தொடங்குகிறார்கள். சிறு வயதிலே தந்தை இடத்திலே சென்று, தந்தையே நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் அந்த சிலை கடவுள் கிடையாது என்கிறார்கள். அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்வைக்கிறார்கள். அந்த தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்கிறார், இப்ராஹிமே என்னுடைய மகனே, இங்கே இருந்து ஓடிரு, உன்னை கல்லால் எறிந்து கொன்று விடுவேன் என்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கைவிட்டு விட்டார்களா? எதற்காக அப்படி சொன்னார்? இன்றைய நம்மை போன்று சிறுவர்கள் கேட்பதை போன்ற ஐபோனையும் ராயல் என்ஃபீல்டு பைக்கையும் அல்லது போதைக்கு அடிமையாக இருந்தார்களா? கிடையாது. ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். அதன் காரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து தந்தை சொல்கிறார், மகனே ஓடிவிடு, கல்லால் எறிந்து கொண்டு விடுவேன் என்கிறார். எப்படிப்பட்ட சோதனை! அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கைவிட்டு விட்டார்களா? கிடையாது. ஊர் மக்கள் எல்லாம் ஊர்வலத்துக்கு செல்கிறார். இதெல்லாம் நாம் தெரிந்த செய்திதான், என்னாலும் ஒரு முறை ஞாபகத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஊர் மக்கள் எல்லாம் ஊர்வலத்துக்காக செல்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மறுக்கிறார்கள். நான் ஒரு நோயாளி என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொய் சொல்கிறார்கள். அவர்களெல்லாம் ஊர்வலத்துக்கு சென்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய சிலைகள் அனைத்தையும் அடித்து தரைமட்டமாக்குகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அடைத்து தரைமட்டமாக்கிவிட்டு வீட்டிற்கு வருகிறார்கள். மக்கள் எல்லாம் வந்து பார்க்கிறார்கள், அதிர்ச்சி. ஏன் நாம் அழகாக வைக்கப்பட்ட சிலைகள் அனைத்தும் தரைமட்டமாக இருக்கு? இதற்கு காரணம் யார்? இந்த ஊரிலே மிஞ்சி இருப்பவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான். இதற்கு காரணம் யார் என்று கேட்கப்படுகிறது. அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அனைவரும் பேசுகிறார்கள். ஊர் மக்கள், தந்தை அனைவரும் சொல்கிறார்கள், இந்த வேலையை செய்தவர் வேற யாரும் கிடையாது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் தான் இந்த வேலையை செய்தவர், அவரை தவிர வேற யாரும் கிடையாது. அவரை அழைத்து விட்டு வாருங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து கொண்டு வரப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்கப்படுகிறது, இப்ராஹிமே, நீ தான் இந்த ஊர்ல இருந்த, இந்த வேலையை செய்தது யார், இந்த சிலைகளை அடித்து உடைத்தது யார் என்று கேட்கப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிக தெளிவாக சிறுவர்களுக்கு புரியும் வகையில், முதியவர்களுக்கு புரியும் வகையில் எப்படி ஏகத்துவத்தை எடுத்து வைக்கிறார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். அந்த இடத்துல சொல்றாங்க, இதோ இருக்கிறதல்லவா உன்னுடைய கடவுள், அந்த பெரிய சிலை, அதனிடத்திலே சென்று கேளு. எப்படிப்பட்ட ஒரு ஏகத்துவம்! இதன் காரணத்தினால் நெருப்பு குண்டிலே வீசப்பட்டார்களா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்திலும் கைவிட்டு விட்டார்களா? ஆனால் இன்றைக்கு
குடும்பத்தில் உள்ள வரதட்சணை கல்யாணத்திற்காக அழைத்தால் அங்கே செல்லவில்லை என்று சொன்னால் நாளை அவனுடைய மூஞ்ச பார்த்து என்னால பேச முடியாது, என்ன பகைத்திருவார் என்பதற்காக இறைவனுடைய மார்க்கத்தை மறந்து இருக்கிறோமா? இதை பற்றி இறைவன் நாளை நம்மிடத்திலே கேள்வியை கேட்டால் என்ன பதிலை சொல்லி இருக்கிறோம் என்பதை ஒரு நிமிடம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். முக்கியமாக இன்றைக்கு தமிழக சூழல் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், முஸ்லிம்கள் என்று சொன்னாலேயே இணை வைப்பு அடையாளமாக எந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை வைப்பை வேறெடுத்து ஒதுக்கினார்களோ அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களாலேயே இந்த இணை வைப்பு பெரும் பாவம் என்று தெரிந்ததற்கு பிறகும் சர்வ சாதாரணமாக செய்யப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு எதிராக நாம் கொந்தளித்து எழ வேண்டாமா? நம்மளுடைய பிரச்சாரத்தை முன்வைக்க வேண்டாமா? இறைவன் நாளை நம்மிடத்திலே இதை பற்றி கேள்வி கேட்டால் நாம் என்ன சொல்ல இருக்கிறோம் என்பதை ஒரு கணம் நாம் யோசிக்க வேண்டும். வெறுமனையே இந்த பிரச்சாரம் என்று சொல்லக்கூடியது இந்த பொதுக்கூட்டத்தோடு நின்றுவிடக் கூடாது. நம்மளுடைய இதய துடிப்பு நிற்பது வரை இந்த மக்களிடத்திலே இணை வைப்பை வேறெடுத்தல் என்று சொல்லக்கூடிய இந்த பிரச்சாரம் கொண்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும். யார் என்னை அடித்தாலும் உதைத்தாலும் மிதித்தாலும் இந்த இணை வைப்பு என்று சொல்லக்கூடியது பெரும் பாவம். இறைவன் நாளை மறுமையிலே மன்னிக்க இயலாத பாவம் என்கிற செய்தியை மக்களிடத்திலே சொல்ல வேண்டும். சொல்வது மட்டுமில்லாமல் இந்த உலகத்திலே வாழும் பொழுது சத்தியத்திலேயே வாழ வேண்டும், அப்படியே வீழ வேண்டும் என்கிற செய்தியை சொல்லியவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.